கோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் பெய்லிஃப், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி இந்த மாதிரி வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் போஸ்டிங்ஸில் முன்னுரிமை ஒதுக்கீட்டு சுழற்சி முறை அடிப்படையில் நீங்கள் அப்ளை பண்ணுற டிஸ்ட்ரிக்டில் அந்த டிஸ்ட்ரிக் கீழே ஏதோ ஒரு போஸ்டிங்கில் நீங்கள் கம்யூனிவல் சீட்டே உங்களுக்கு இல்லை, அதாவது நீங்கள் ஒரு BC, MBC, SC, BCM, SCA ஏதோ ஒரு கம்யூனிட்டியாக இருந்து உங்கள் கம்யூனிவலுக்கு அங்கே சீட் வந்து ஒதுக்கலை, அலாட் பண்ணி தரலை, அப்படி இருந்தாலுமே நீங்கள் பொது பிரிவில் போட்டி போட்டு ஜாப் நீங்கள் வாங்கலாம். ஜாப் உங்களுக்கு கிடைப்பது உறுதி, 100% உறுதியாக உங்களுக்கு தருவாங்க. அது எப்படி அப்படின்றத இந்த காணொலி காட்சி வழியாக பார்க்க இருக்கிறோம். ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஜூனியர் பெலிஃப் அப்படின்ற போஸ்டிங் கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டென்னில் ஒரு வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி பிசிலையும் எம்பிசிலையுமே இந்த ரெண்டு கம்யூனிட்டிலையுமே வேகன்சி இருக்குது. அதில் பர்டிகுலராக பார்த்தோம்னா பிசி ப்ரியாரிட்டி ஒரு வேகன்சி, எம்பிசி டிசி எக்ஸ் சர்வீஸ் மேனில் ஒரு வேகன்சி, எம்பிசி டிசி விமனில் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. தெள்ள தெளிவாக நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிசிஎம்முக்கு வேகன்சி இருக்கா? அதாவது பிசி முஸ்லீம் இங்கே வேகன்சி இருக்கா? இல்லை. அதே மாதிரி எஸ்சிக்கு வேகன்சி இருக்கா? இல்லை. எஸ்சிஏ அதாவது எஸ்சி அருந்ததியர் அவங்களுக்கு வேகன்சி இருக்கா? இல்லை. இந்த மூணு கேட்டகரிக்குமே வேகன்சி இல்லை. அப்போ இங்கே போட்டி போடலாமா கேட்டால் தாராளமாக போட்டி போடலாம். அங்கே தான் உங்களுக்கு ஜென்ரல் டென் ஒதுக்கியிருக்காங்களே பொதுப்பிரிவு, தாராளமாக இந்த டிஸ்ட்ரிக்டில் இந்த ஜூனியர் பெய்லிஃப் போஸ்டிங்கில் வந்து தாராளமாக நீங்கள் போட்டி போடலாம். Because இந்த இடத்துல வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. எப்படின்னா ஜென்ரல் டென்னில் நாங்கள் போட்டி போட முடியாது, ஏன்னா இங்கே வந்து பாருங்கள் பிசி எம்பிசி ரெண்டு கம்யூனிட்டி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு கம்யூனிட்டியில் உள்ளவங்க மட்டும்தான் ஜென்ரல் பொதுப்பிரிவு கீழே போட்டி போடுவாங்க போல், அவங்களுக்குள்ளே இந்த போட்டி இருக்கும் போல், அதாவது இந்த ஜூனியர் பெய்லிஃப் போஸ்டிங் கீழே இப்படி தான் பொதுப்பிரிவு போட்டி இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. பொதுப்பிரிவுன்னு சொல்லிட்டாலே ஆல் கம்யூனிட்டிஸுமே பார்த்தீங்கன்னா போட்டி போடலாம். அப்போ இங்கே இதை விட்டு போன கம்யூனிட்டி என்ன இருக்குது? பிசிஎம், எஸ்சி, எஸ்சிஏ இந்த மூணு கம்யூனிட்டியும் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டி போடலாம். ஜென்ரல் டர்னில் போய் நீங்கள் வந்து போட்டி போடலாம். நீங்கள் வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் இப்போ 169க்கு எக்ஸாம் நடந்ததா, இந்த 169க்கு 160க்கு மேலே மார்க் எடுத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போலாம் நீங்கள் பொது பிரிவு கண்டிப்பாக உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போஸ்டிங் கீழே கம்யூனிட்டிக்கான சீட் வேக்கன்சியே கொடுக்காத இடத்துல பர்சன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க போய் போட்டி போட்டு அவங்க ஜென்ரல் டர்ன்லேயே செலக்ட் ஆகி போனதெல்லாம் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. அதனால தாராளமாக போட்டி போடலாம். இந்த விஷயம் சில பேர்த்துக்கு தெரியலை. அப்படியே இந்த ஒரு போஸ்டிங் பாருங்கள், சீனியர் பெய்லி போஸ்டிங் கீழே ஜென்ரல் டர்னில் ஒரே ஒரு வேக்கன்சி விமனுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்போ இங்கே எந்த ஒரு கேட்டகரியுமே இல்லவே இல்லை. அப்போ SC, SCA, BC, BCM, MBC இப்படி எல்லா கேட்டகரியுமே இங்கே தாராளமாக போட்டி போடலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி கேட்டகரி கொடுத்துருக்காங்களா பாக்ஸ் மாதிரி, இதில் வந்து ஜென்ரல் டர்ன் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இல்லாமல் இருந்தால் இப்போ அதை பற்றியும் பார்த்துடலாமா? இப்போ நீங்கள் பார்க்குறது ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கான போஸ்டிங் தான். இதில் பாருங்கள், எம்பிசி, டிசி, விமன், டெஸ்டிடியூட் விடோக்கு ஒரு வேக்கன்சி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் அப்படின்ற எந்த ஒரு ஆப்ஷனுமே இல்லை. அப்போ இங்கே போய் நீங்கள் மற்ற கம்யூனிட்டி உள்ளவங்க போய் போட்டி போட முடியாது. இப்போ பிசிஓ, பிசிஎம்ஓ, எஸ்சிஓ, எஸ்சிஏஓ அவங்களாம் போய் இந்த இடத்துல போட்டி போட முடியாது. ஏன்னா இங்கே பொது பிரிவுக்கான சீட் ஒதுக்கப்படவில்லை. ஜென்ரல் டர்னுக்கான சீட் ஒதுக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஃபார் அனதர் ஒன் எக்ஸாம்பிளுக்கு தேனி டிஸ்ட்ரிக்ட் கூட காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கும் எம்பிசி டிசிக்கு ஒரு சீட் தான் ஒதுக்கியிருக்காங்க, ஒரு வேகன்சி இருக்குது. பட் இங்கே ஜென்ரல் டர்ன் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ இங்கே போய் ஆல் கம்யூனிட்டிஸுமே எம்பிசி டிசியை தவிர்த்து மற்ற அதர் ஆல் கம்யூனிட்டிஸ் போய் இங்கே போய் போட்டி போட முடியாது.